முன்னாடி வந்து நான் போன வருஷம் வந்து தாடி நிறையா இருந்துச்சு, முடியும் நிறையா இருந்துச்சு. அப்போ ஆளுகள்லாம் கேட்பாங்க, என்னப்பா தம்பி இவ்வளோ தாடி வச்சிருக்கியே, முடி வச்சிருக்கியே, சின்ன பையன் எப்படி அழகாக இருக்கணும், இப்படி வந்து தாடியும் முடியுமா நிறையா வச்சுக்கிட்டு சாமியார் மாதிரி திரியிறீரே அப்படின்னு நிறையா பேர் கேலி பண்ணுவாங்க, கிண்டலாக பேசுவாங்க. அதில் ஒரு சில பேர் ஏதோ ஒரு பயபக்தியாக இருக்காப்பா அப்படிங்கிறத ஒரு சில பேர் சொல்லுவாங்க. அதை எல்லாரும் சொல்லும் பொழுது அந்த ஒரு சில பேர் பயபக்தியாக இருக்கிறான்னு சொல்கிறா பற்றிலா, அதைத்தான் நான் காதில் வாங்கிக்கிறேன்னு ஒழிஞ்சு, என்னடா அது ஒரு அழகான பையன் இப்படி தாடியும் மீசையும் வச்சுக்கிட்டு முடியை நிறையா வளர்த்துக்கிட்டு இப்படி சாமியார் மாதிரி திரிறானே அப்படிங்கிற சொல்கிறத நான் காதிலே வாங்குறதே இல்லை. ஏன்னா தன்னுடைய மனசுக்கு என்ன பிடிச்சிருக்குதோ அதைத்தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதாவது எப்படின்னா, எனக்கு இப்போ கல்யாணம் ஆகி ஒரு 2-3 வருஷம் ஆக போகுது. எனக்கு ஒரு சின்ன ஒரு பொண்ணு ஒன்று இருக்குது. ஆமாம், இது போக இல்லாமல் எனக்கு மனசுக்குள்ளே அந்த கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம், கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே ஒரு சில விஷயங்கள்லாம் எனக்கு தெரியும். இப்போ அண்ணே எனக்கு தூங்கும் போதெல்லாம் ஒரு கனவு கட்டுது. அந்த கனவு வந்து காலையில் அது கரெக்டாக நடக்குது. யாராவது ஒரு ஆளை கனவு தட்டுது, அந்த கனவு அவங்களுக்கு அதே மாதிரி நடக்குது அப்படிங்கிறத நான் எல்லார்ட்டையும் என்னோட நட்பாக இருக்கவங்கள்ட்ட நண்பர்கள்ட்ட சொல்லுவேன். அப்போ அப்படியாடா, என்னடா திடீர்னு இப்படி சொல்றியே, அதெல்லாம் அது இயற்கையாக கனவுல வர்றதாண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் அதுதான் சரி அப்படி தான் நினச்சிட்டு நானும் பேசாமல் போயிடுறது. ஆனால் எனக்குள்ள ஒரு மனசுக்குள்ளே என்ன நினைக்கும், சரி நம்ம நினைக்கிறது ஏதோ நடந்துக்கிட்டு இருக்குது, ஏதோ ஒரு சக்தி நம்மள்ட்ட இருக்குது, அதை நம்ம வந்து தூண்ட செய்வோம் அப்படிங்கிறத நான் நினச்சிக்கிட்டே இருப்பேன். பட் எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி தான் எனக்கு இந்த ஒரு சிம்டம்ஸ் இருந்துக்கிட்டே இருந்துச்சு ஒழிஞ்சு அதை நான் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு எனக்கு அதிகமாக வரலை. பட் எனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் இந்த ஒரு அனுபவம் ரீதியாக மேம்படுத்தணும், அதிகப்படுத்தணும், நம்மளை தேடி வரக்கூடிய மக்களுக்கு நிறைய ஒரு நன்மைகளை செய்யணும், அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது அந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றக்கூடிய விஷயத்தை நான் சொல்லணும் அப்படிங்கிறத நான் ஒரு சில விஷயங்களை கையாண்டுக்கிட்டேன். அதாவது சும்மா இருக்கிற நேரத்தில் தியானம் பண்ணுறது, கண்ணை மூடிட்டு பேசாமல் இருக்கிறது, நம்ம மனசு என்ன செய்யுது, நம்ம மனசு என்ன ஓடிக்குது, மனசுக்குள்ளே என்ன ஓடிக்கிட்டு இருக்கு, இதனால் நமக்கு என்ன பயன்படுது, இந்த பயனால் 4 பேருக்கு மக்களுக்கு என்ன நன்மை நடக்குது அப்படிங்கிறத நான் சிந்தனை பண்ணிக்கிட்டே இருப்பேன். என்னுடைய வேலை ஒரு பக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். நானும் ஒரு சின்ன ஒரு வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அந்த வேலையோடு இந்த வேலையையும் நான் செஞ்சுக்கிட்டே இருந்துக்கிட்டே இருந்தேன். செய்ய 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 ஒரு நாள் நாள் ஆக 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 எனக்கு இந்த ஒரு ஏதோ ஒரு சக்திகளை வந்து ஒரு மன ரீதியாக ஏதோ ஒன்று புலப்படுற மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு. சரி இதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்குவோம் அப்படிங்கிறத நினச்சி இந்த வீடியோவை அப்படியே அந்த கண்டினியூ பண்ணணும் அப்படிங்கிறத நினச்சி கண்டினியூ பண்ண ஆரம்பித்தேன். அது அப்படியே போய்கிட்டே இருக்குது. இதை வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன்.